ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். சட்டி பற்ற வச்சு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இது கால் கிலோ பாவக்காய் விதை எடுத்துகிட்டு பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஹை லெவலில் வச்சு நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வதக்கிக்கலாம் ரெண்டு நிமிஷம். அப்புறம் சிம்மில் வச்சு வச்சு அதை வதங்குற வரைக்கும் வதக்கிடலாம். ஒரு கால் மணி நேரம் ஆகும். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மூடி மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு மட்டும்தான் கல் உப்பு போடுறேன். தொக்குக்கு கொஞ்சம் அப்புறமா சேர்த்திக்கலாம். இந்த உப்பு இப்போ போட்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்குனோம்னா அந்த கசப்பு தெரியாது. இந்த மாதிரி தனியாக வதக்கி வச்சுட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் தொக்கு. அதனால தான் இப்படி வதக்குறது. பாருங்க, வதங்கி வந்துருச்சு. இது இந்த அளவுக்கு வதக்குனா போதும் நமக்கு. நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நல்லாவே சுருங்கிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுக்கலாம் தட்டில். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு இப்போ அடுப்பு பற்ற வச்சு அதே சட்டியில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். இது பொரிஞ்சு வரட்டும். இப்போ பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால தான் பெரிய வெங்காயம் போடுறது. இந்த பாவக்காய்க்கு பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும், கசப்பு தெரியாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் இதுக்கு மட்டும். நல்லா பொன்னிறமாக வந்துட்டுருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும், வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடையில கசப்பே தெரியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ அந்த பாவக்காவை எடுத்து இதில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். பாவக்காய் இப்படி செஞ்சிங்கன்னா அந்த கசப்பு தெரியாமல் அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், இந்த ரெண்டு நிமிஷம் அது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். உப்பு நான் அப்ளை போட்டதுனால உப்பு போடலை. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி இப்போ ஊற்றிக்கலாம். இந்த போட்ட புளி எல்லாமே ஊற்றிக்கலாம். ஏன்னா அது பாவக்காவுக்கு அப்படி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், இப்போ இது ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றுறேன். இது சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இதுக்கப்புறம் டைம் எடுக்காது. இது செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம்னா அது நல்லா இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள் தொக்கு. அப்படியே சுருங்கி மேலே எண்ணெய் வந்திருக்கும். இது ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள். Bye friends.